After all, the conventional wisdom would tell you that I am far from the perfect candidate. I am young, despite my best efforts to grow older. I am Muslim. I am a democratic socialist. And most damning of all, I refuse to apologize for any of this.
அமெரிக்காவின் சக்திமிக்க அதிபராக இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பின் எதிர்ப்பை மீறி நியூயார்க் மேயராக ஒரு முஸ்லிம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரின் புதிய மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஜொஹ்ரான் மம்தானி பல வகைகளிலும் குறிப்பிடத்தக்க ஒருவர். 1892ஆம் ஆண்டுக்கு பிறகு நகரத்தின் இளைய மேயர், அதன் முதல் முஸ்லிம் மேயர் மற்றும் ஆப்பிரிக்காவில் பிறந்த முதல் மேயர் என்ற சிறப்புகளை அவர் பெற்றிருக்கின்றார். முன்னாள் ஆளுநர் ஆண்ட்ரூ கியூமோ மற்றும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் கர்டிஸ் சில்வா ஆகியோரை எதிர்த்து அவர் வெற்றி பெற்றுள்ளார். அதற்கு மேற்குலக ஜனநாயக கட்சியின் இடதுசாரிகளில் பலர் பல ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருக்கும் அரசியல்வாதியை அவர் பிரதிநிதித்துவப்படுத்தி வருகின்றார். இளமை, ஆளுமை மற்றும் அவரது தலைமுறைக்கே உரித்தான சமூக ஊடக இணக்கம் ஆகியவற்றை அவர் கொண்டிருக்கின்றார். அவரது இனம் கட்சியின் அடித்தளத்தின் பன்முகத்தன்மையை பிரதிபலிக்கின்றது. அவர் ஒரு அரசியல் போராட்டத்திலிருந்து பின்வாங்கவில்லை. அத்துடன் இலவச குழந்தை பராமரிப்பு, பொது போக்குவரத்து விரிவாக்கம் மற்றும் தடையற்ற சந்தை கட்டமைப்பில் அரசாங்க தலையீடு போன்ற இடதுசாரி கருத்துக்களை அவர் ஆதரித்துள்ளார். சமீபத்தில் ஜனநாயக கட்சியிலிருந்து விலகிச் சென்ற தொழிலாளர் வர்க்கத்தைச் சேர்ந்த வாக்காளர்களுக்கு முன்னுரிமையாக இருந்த பொருளாதார பிரச்சினைகளில் கவனம் செலுத்தும் திறனையும் மம்தானி வெளிப்படுத்தியுள்ளார். அவர் இடதுசாரிகளின் கலாச்சார கொள்கைகளை மறுக்கவில்லை. ஆனால் பரந்துபட்ட அமெரிக்காவின் இத்தகைய வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட முடியாதவர் என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர். தன்னைத்தானே சோசலிஸ்ட் என்று கூறிக்கொண்டவரை ஜனநாயக கட்சியின் தீவிர இடதுசாரி முகமாக குடியரசுக் கட்சியினர் மாற்றியுள்ளனர். ஆனாலும் செவ்வாய்க்கிழமை இரவு நியூயார்க் நகரில் அவர் ஒரு வெற்றியாளராக இருந்தார். மேயர் தேர்தலில் மம்தானியின் பரப்புரை மிகப்பெரிய அளவில் ஊடக கவனத்தை ஈர்த்துள்ளது. அமெரிக்காவின் மிகப்பெரிய நகரத்துக்கான மேயர் தேர்தலை காட்டிலும் ஒருவேளை இது அதிகமாக இருக்கலாம். மேயராக அவரது வெற்றிகள் மற்றும் தோல்விகள் உன்னிப்பாக ஆராயப்படும் என்பதை இது குறிக்கின்றது. 12 ஆண்டுகளுக்கு முன்பு நியூயார்க் நகரத்தின் பொருளாதார மற்றும் சமூக ஏற்றத்தாழ்வுகளை நிவர்த்தி செய்யும் ஒரு தளத்தின் மேயர் பதவிக்கான போட்டியில் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த பில் டி பிளாசியோ வெற்றி பெற்றார். மம்தானியைப் போலவே இடதுசாரி அமெரிக்கர்களும் அவரது நிர்வாக திறமையான தாராளமய நிர்வாகத்துக்கு ஒரு தேசிய எடுத்துக்காட்டாக இருக்கும் என்று அதிக நம்பிக்கை கொண்டிருந்தனர். இருப்பினும் 8 ஆண்டுகளுக்கு பிறகு பதவி விலகிய டி பிளாசியோ பரவலாக பிரபலியமடையவில்லை. புதிய கொள்கைகளை செயற்படுத்த தனது மேயர் அதிகாரத்தின் வரம்புகளுடன் அவர் போராட வேண்டியிருந்தது. மம்தானியும் அதே வரம்புகள் மற்றும் எதிர்பார்ப்புகளுடன் போராட வேண்டியிருக்கும். சக ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த நியூயார்க் ஆளுநர் கேத்தி ஹாட்சுல் மம்தானியின் லட்சிய திட்டங்களுக்கு நிதியளிக்க வரிகளை உயர்த்துவதை எதிர்க்கின்றேன் என்றும் ஏற்கனவே கூறியுள்ளார். போதுமான நிதி இருந்தாலும் மம்தானியால் ஒரு தலைப்பட்சமாக திட்டங்களை செயற்படுத்த முடியாது. அதெல்லாம் பிற்காலத்துக்கான பிரச்சினை. இப்போதைக்கு பொதுவெளியில் தமது பிம்பத்தை வரையறுக்கும் பணியை தனது எதிரிகளுக்கு முன்பாக மம்தானி தொடங்க வேண்டும். அமெரிக்க கூட்டாளியான CBS அண்மையில் நடத்திய கருத்து கணிப்பு அமெரிக்க மக்களின் 46% நியூயார்க் மேயர் தேர்தலை நெருக்கமாக பின்தொடரவில்லை என்று சுட்டிக்காட்டியுள்ளது. இது மம்தானி மற்றும் அமெரிக்க இடதுசாரிகளுக்கு ஒரு வாய்ப்பையும் சவாலையும் வழங்குகின்றது. அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கீழ் உள்ள பழமைவாதிகள் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயரை ஒரு சோசலிச அச்சுறுத்தலாக சித்தரிக்க முயற்சிப்பார்கள். அதன் கொள்கைகள் மற்றும் முன்னுரிமைகள் அமெரிக்காவின் மிகப்பெரிய நகரத்துக்கு அழிவை கொண்டு வரும், நாடு முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் ஆபத்தை ஏற்படுத்தும் என்று அவர்கள் சித்தரிக்க முயற்சிக்கலாம். ஒவ்வொரு தடுமாற்றத்தையும் ஊதி பெருக்கி ஒவ்வொரு எதிர்மறை பொருளாதார குறிக்காட்டிகளையும் அல்லது குற்ற புள்ளி விவரத்தையும் அவை முன்னிலைப்படுத்தும். நியூயார்க்குடன் தனிப்பட்ட தொடர்பை கொண்ட ட்ரம்ப் மம்தானியுடன் ஒரு அரசியல் மோதலை வரவேற்பார் என்பது உறுதி. புதிய மேயரின் வாழ்க்கையை சிக்கலாக்க அவருக்கு ஏராளமான வழிகள் உள்ளன. இருப்பினும் மம்தானிக்கு உள்ள வாய்ப்பு என்னவென்றால், பிரச்சாரத்தின் போது அவரது அரசியல் எதிரிகள் அவருக்கு எதிராக பயன்படுத்த முயன்ற அவரது கடந்த காலம் அவருக்கே சுமையாக இல்லை. ஜனவரியில் அவர் பதவியேற்கும் போது புதிதாக அரசியல் நற்பெயரை உருவாக்க அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும். அவருடன் ட்ரம்ப் பகைமை கொண்டால் மம்தானிக்கு அவர் ஒரு பெரிய தளத்தை வழங்குவதாக அமையும். மம்தானியின் அரசியல் திறமையும் திறன்களும் அவரை இவ்வளவு தூரம் கொண்டு வந்துள்ளன. இது சிறிய சாதனை அல்ல. ஆனால் வரும் ஆண்டுகளில் அவருக்கு காத்திருக்கும் சோதனைகளுடன் ஒப்பிடும் போது இது ஒன்றுமே இல்லை.